ஏய், உக்காரு.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
உக்காரு, உக்காரு, பின்னாடி இருக்கிற சேர்ல உக்காரு.
ஐயோ, ஐயோ. ஏய், அம்மா, அம்மா, நீங்கெல்லாம் யாரும் வேலை பண்ணாதீங்க. பப்புனுக்கு இப்பதான் நல்லா இருக்குது.
யாரா அந்த நாடகத்தை பேசுறான்? என்ன லவுடிக்கு பாரு. எதனா ஒரு நல்லத்தமா நாடு வீட்டுல கூட பொம்னாட்டி கலந்து உட்காந்துருக்கோம். விட்டுறேன் பாரு. அங்க போயிட்டு அந்த அசாம்காரி ஒதுக்கணும். என் காலை கும்பிடாதனால இப்ப அடி எனக்கு. சாமி. காரு என்னமோ அண்டினுக்கு மாட்டேங்குது, வாயை அப்படி திறக்குது சாமி. அதான். அம்மா, உட்காரு சாமி.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். அதை யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்கா கொடுத்தார்? இல்லை.
உங்க அம்மாவுக்கு சேர்த்து பிடிச்சு.
என்ன? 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 என்ன?
ஐயோ பாவிங்களா.
சூப்பரா செஞ்சடா.
ஏன்டா பரதேசி தாயிலி? ஏய். அது அப்படி போய் சாகுடா, அவனை இறங்குது. போய் அங்க எங்கடா அசாம் காரிசு? அவன் கிட்ட போறது நான் போயிட்டு. அங்க போய் நின்னு அவளால ஓடு வாங்கிருப்பான்.
எங்க அம்மாலே மாறி.
இன்னொரு நாளைக்கு இந்த ஆட்டம் பேசுறீங்கன்னா எனக்கு அவனுக்கு லீவ் கொடுத்துருங்க. எனக்கு பாடம் இந்த ஆட்டமே.
சாமி, ரொம்ப கடிக்காத சாமி.
ஏய், பேச்சு. என்ன பேச்சுங்க?
என்னடா அடித்துன்னு கேக்குறான் பேவட்டா.
என்ன? என்ன பேச்சுங்க?
ராத்திரிக்கா
என்னடா?
நீ எங்கடா அடி தின்ன? ராத்திரிக்கெல்லாம் அந்த மத்தாலும் தான் அடி தின்னுச்சு.
ஏதோ ஒண்ணு தின்னுச்சே இல்லையா?
ஆ, தின்னுச்சு.
என்ன எக்கச்சக்கம் ஏடா கூடம் என்னிடத்தில் வந்தால்
ஓய் ஓய், பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன் சாமி. அவ்வா, நான் பேச மாட்டேன் சாமி.
அப்படின்னா
அவா
சாமிக்கு ஒரு லவ் you சொல்லிடுறே.
ஏ கம்முன்னு.
இப்ப என்ன செஞ்ச?
ஓய் ஓய்,
இப்போ இப்போ என்னிடத்தில் என்ன செய்தாய்?
இப்போ ஆ வாய மூடிங்க சாமி.
அப்படி வாயா மூடியதே உண்டானால் இப்போ எப்படி இருக்கு அப்படி தான் உங்க வாய் மேல கை.
ஆ
ஆமா, நின்னு ஆத பாரு கொடுக்கலாம்.
ஆனா எப்படி இருந்துச்சு குட்டி கை? எப்படி?
எல்லாம் அந்த அசாம்காரர் சொல்லி கொடுத்துட்டாங்க.
யாரோ யாரோ யாரோ? யா, உனக்கு தண்ணி வருதா? உங்களுக்கு தண்ணி வருதா?
மகனே,
ஏய், சப்போர்ட். சப்போர்ட். இந்த பூ, ஏய், ஒருத்தர் வாய் தரக்கூடாது அப்படி.
தம்பி என்ன சொன்ன குட்டி?
ஒன்றும் இல்லைங்க.
பெரிய வீட்டுக்காரர்.
கார்ட்டூன் பாத்தியான்னா? சாரி சாமி.
கேவலம்
சார் இல்லை, நான் போய் கேவலம் பண்ணுவேனா?
கேவலம்.
இல்லை இல்லை.
அஜய்!
ஓ, என்ன சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
அப்படி இருந்தாலும் நான் வந்ததே உண்டானால்
அப்படி இருந்தாலும் நீ வந்ததே உண்டானால் கைப்பூடி கலந்து விடும்.
தெரியுதுல்ல? தெரியுதா?
ஓ,
எது பார்த்தாலே
போடா மகனே, அவங்க ஆயா பாரு ஒண்ணு கொடுக்குறான்.
என்ன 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 சப்போர்ட் உனக்கு? சப்போர்ட் சப்போர்ட்.
ஏய், யாரா வெடிகால கரும்பு கரும்பு அடிக்கிறவன்?
எங்க அப்படி எங்க போற? அப்படி எங்க போற?
வாயை மூணு கம்முன்னு. உனக்கு யாரு நான் பேசிட்டு கூட போகுதுன்னு ஒரு அடியான வாங்க.
சிம்பிளா கொடுக்கணும், அப்படியே சிம்பிளா கொடுக்கணும், கொடுக்கணும். போடு. சுத்தி நாட்டம், சுத்தி நாட்டம்.
ஏய், என்ன ஊடியா?
விடு.
ஏய், என்ன ஊடியா? ஏய், என்ன ஊடியா?
ஏய்! விடு அவளை. விடு.
நான் எங்கேயோ புடிச்சிருக்கிறேன், அவன் எங்க?
என்ன? என்ன? என்ன?
அன்னக்கிளி உன்னை தேடி.
வேணாம், வேணாம்.
பச்சூர்ல ஞாபகம் இல்லையா? போ, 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 போ.
பகல் போட்டு பகல் போட்டு செய்யறான் சாமி அவன்.
டேய், என்னை பார்த்து கேவலம் பண்ற நீ.
ஓய். பார்த்து. ஏ, நானும் கேவலம்.
கேவலம்.
நான் எங்க?
கேவலம்.
ஏ.
ஏற்கிறாய் மகனே நீ.
டான்ஸ் ஆனது அந்த அம்மாங்க.
தம்பி, நானும் ஆச்சு போடுவேன்.
ஓய்.
பச்சூர்ல பாட்ட பாடே போதும் சாமி. எப்பா.
சாரி.
அதனால இந்த சபை முன்பதாகவே நான் தோற்றமா வந்திருக்கின்றேனே.
அதனால சபை முன்பதாக நீர் தோற்றமாய்.